எல்லாருக்கும் ஹாய். நான் போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மாங்காய், பச்சை மாங்காய் வந்து வத்தல் போடலான்னு சொல்லிட்டு வெட்டி 2 நாளாக ஊற வச்சுட்டேன் உப்பு போட்டு. அதை வந்துட்டு வெயிலில் காய வைக்கணும். 2 நாள் வந்து குலுக்கி குலுக்கி அந்த தண்ணியிலே விட்டேன். உப்பு தண்ணியிலேயே நல்லா ஊறிடுச்சு. எவ்வளோ மாங்காய் அதில் போட்டிருந்தேன், மேலெல்லாம் நிறைய இருந்தது. அதை அப்படியே ஊறி ஊறி கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அதை எடுத்துகிட்டு வந்து வெயிலில் காய வைக்கலாமேன்னு சொல்லிட்டு 8 மணிக்கெலாம் பயங்கரமான வெயில். மேலே எடுத்துகிட்டு வந்து கட்டில் போட்டுட்டு இந்த ரேஷனில் கொடுத்த இந்த வேஷ்டி தான் போட்டிருக்கேன், பாதியாக கட் பண்ணி அதை போட்டுட்டு அந்த மாங்காயெல்லாம் எடுத்து நல்லா காய வைக்கிறேன். இது ஒரு 2-3 நாளுக்கு நல்லா காயட்டும். 2-3 நாளுக்கு மேலேயே ஆகும். இது வந்து சாயந்தரம் வந்து மறுபடியும் இந்த மாங்காவை எடுத்து அந்த தண்ணியிலேயே போட்டு போட்டு வைக்கணும். 2 நாள் ஆச்சு எனக்கு இந்த மாங்காய் வந்து தண்ணியில் போட்டு போட்டு வச்சு. அதுக்கப்புறமா அந்த தண்ணியும் வந்து இதை அப்சர்வ் பண்ணிடுச்சு. காய்கறி வாங்க மார்க்கெட் போயிருந்தோம். அப்போ இந்த நெல்லிக்காய் வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருந்தது. தலைக்கு தேய்ச்சி குளிக்கிற சீக்காவும் வந்து சீக்கிரமாக காலியாக போகுது. வெயில் காயறதுனால இந்த நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்து இப்போயே சின்ன சின்னதாக வெட்டி காய போட்டு வச்சுக்கிட்டேன்னா சீக்காய் அரைக்கும் போது வந்துட்டு அதில் போட்டு அரைச்சிக்கலாம். இல்லைனா இந்த நாட்டு மருந்து கடையில் போய் வாங்கினோமா சில டைமில் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் முன்கூட்டியே இந்த மாதிரி தான் நான் செஞ்சு வச்சுக்கிறது. கொஞ்சம் ஆவாரம்பூ கிடைக்கிற இலை, இந்த செம்பருத்தி இலைலாம் கொஞ்சம் வெயில் காயும் போது காய வச்சு வச்சுப்பேன். அதுக்காக 1 கிலோ வாங்கிட்டு வந்திருந்தேன். அதையும் சின்ன சின்னதாக வெட்டி வெயிலில் காய வைக்கலான்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே ஹேமகேஷ் உட்காந்து ஹாலிடே ஹோம்ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தான். சீக்கா வந்து இவ்வளோதான் இருக்குது, இது எனக்கு வந்து ஒரு மாதம் கூட வராது, சீக்கிரமாக காலி ஆகிடும். இதில் வந்துட்டு ஒரு நிறைய வந்து பொருள் போடுவேன் நான். போடும்போது நான் அரைக்கும் போது காமிக்கிறேன் என்னென்ன போடுறேன்னு சொல்லிட்டு. தலைக்கு நான் சீக்கா தான் போட்டு குளிக்கிறது. ஷாம்பு வந்து எனக்கு செட் ஆகிறது இல்லை. இந்த காயிற வெயிலில் 2 நாள்லேயே வந்து இந்த நெல்லிக்காய் வந்து காஞ்சிரும். இவ்வளோ 1 கிலோவுக்கு நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நான் காஞ்ச அப்புறம் எடுத்தேன்னா கொஞ்சம் ஒரு 1/4 கிலோ மாதிரி தான் வரும். எனக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் நான் வந்துட்டு போதும் இந்த அளவுக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். கட் பண்ணியும் காய வச்சாச்சு. அடுத்தது வந்து கேழ்வரகு தான் வந்து கழுவிட்டுருக்கேன். இந்த கொஞ்ச நாளாக வந்து இந்த கழுவுறது, இந்த காய வைக்கிறது, இதே இந்த வெயிலில் வேலையே எனக்கு கரெக்டாக இருக்குது. இன்னமும் வேலை இருக்குது. என்ன பண்ணுறது, வெயில் காயும் போதே சில வேலையெல்லாம் செஞ்சு வச்சுக்கிட்டா தான் வந்து நல்லாயிருக்கும். வெயிலும் வந்து தாங்க முடியல. ஆனால் இந்த பொருள்லாம் காயறதுக்கு அந்த வெயில் வேணும் இல்லையா? இந்த அடிக்கிற வெயிலில் காலையில் இந்த இட்லி தோசைன்னு சாப்பிட்றதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் மாவு இல்லை. அதனால் கேழ்வரகு ஒரு 3 கிலோ வாங்கிட்டு வந்து கூடவே ஒரு 1/2 கிலோ கம்பு, 1/2 கிலோ சோளம். எப்போ அரைச்சாலும் இது ரெண்டுமே போட்டுப்பேன். அதுதான் வந்து கழுவிட்டுருக்கேன். கூழும் ரொம்ப நாளாக கேட்டிருக்காங்க எல்லோரும். தயிரை போட்டு இந்த காலையில் கொஞ்சம் குடிச்சு ஒரு ஒரு டம்ளர் குடித்தோமா நல்லா சில்லுன்னு வெயிலுக்கு வயிறும் நல்லா சில்லுன்னு இருக்கும். அதுக்காக வந்துட்டு அதை வந்துட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதை கழுவும் போது அவ்வளோ அழுக்கு வந்தது. எப்போவுமே கடையில் சுத்தமாக தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை அப்படியே நம்ம வந்து செஞ்சிடக்கூடாது. அதை எடுத்துகிட்டு வந்துட்டு நல்லா 3-4 முறை கழுவிட்டு அதுக்கப்புறம் அதில் கல் மண்ணெலாம் இருக்கும், அதை அரிச்சிட்டு தான் வந்து யூஸ் பண்ணணும். எவ்வளோ மண் வந்தது பாருங்கள், நான் காமிச்சிருக்கேன் வீடியோவில். அவ்வளோ மண் கல் மாதிரி வந்தது. அதெல்லாம் எடுத்துட்டு துணி போட்டு கட்டி தண்ணியெல்லாம் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெயிலில் எடுத்துகிட்டு வந்து காய வைக்கிறேன். இது வந்துட்டு ஒரு 2-3 நாள் காஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா கூழ் செஞ்சு குடிக்கலாம், வெயிலுக்கு சில்லுன்னு இருக்கும்னு சொல்லிட்டு இந்த வேலை பண்ணிகிட்ருக்கேன். பக்கத்துலேயே வந்து அந்த மாங்காவும் வந்து காஞ்சிடுச்சு. எவ்வளோ மாங்காய் போடுறது எவ்வளோ கம்மியாயிடுச்சு பாருங்கள். இது ஒரு 2 கிலோ மாதிரி தான் வரும் இந்த வத்தல், எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்தது வந்து குழம்பு மிளகாத்தூள் சீக்காலாம் காலி ஆயிடுச்சு. அதை தான் வந்து காய வச்சு ரெடி பண்ணணும்.